வணக்கம் மக்களே, நான் உங்கள் கோடங்கி. எஸ்டிஆர் சிம்பு சிலம்பரசனுடைய படம் இப்ப அரசன் வந்து படு வேகமாக முதற்கட்ட படப்பிடிப்பு கோயில்பட்டியில நடந்து முடிஞ்சிருக்கு. நம்ம வெற்றிமாறனுடைய இயக்கத்துல முதல் முறையாக சிம்பு சேர்ந்திருக்காரு. ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. யூஸ்வலா இந்த படம் வந்து எதை தொடர்ந்து வருது அப்படின்னு சொன்னா, வடசென்னையினுடைய இன்னொரு ஒரு வருஷனாக தான் இந்த படம் வந்து வருகிறது. வடசென்னையில எல்லாருக்கும் பிடிச்ச நடிகராக இருந்த நம்ம அமீர்னுடைய அந்த ராஜன் கதாபாத்திரத்தினுடைய ஒரு இன்னொரு ஒரு வருஷன் தான் இது. ராஜன் வகையறான அவர் ஏற்கனவே ஒரு கதை ஒன்று வச்சிருக்காரு போல இருக்கு. அதனுடைய இன்னொரு சீக்குவலா தான் இந்த படத்தை வந்து அவர் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த படத்துல வந்து இதுவரை இல்லாத சிம்புவை நம்ம எல்லாம் பார்க்கலாம். ஏன்னா சிம்பு எப்பவுமே வந்து புதுசா ட்ரை பண்ணணும், ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு சொன்னா நிச்சயமா அதுக்காக இப்ப ரொம்ப மெனக்கட ஆரம்பிச்சிட்டாரு. முன்பு முன்பு இருந்த சிம்பு இப்ப இல்லை. எப்ப பார்த்தாலும் வம்பு பிரச்சனை, ஆஹ் சிம்புனாவே வம்பு அப்படின்னு மாதிரி இருந்தது போயிட்டு இப்ப டெடிகேஷனா இயக்குனர் என்ன சொல்றாரோ அதை கேட்டு நடிக்கிறதுக்காக தன்னை மாத்திக்கிட்டாரு. ஏன்னா நிறைய பட்ட அவமானங்கள், துரோகங்கள், நிறைய பிரச்சனைகள், தோல்விகள் இதெல்லாம் அவருக்கு வந்து ஒரு பெரிய பாடம் கற்றுக் கொடுத்துருக்கு. அந்த அடிப்படையில சிம்பு வந்து இப்போ எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு நடிகராக, எப்பவுமே எல்லாருக்கும் பிடிச்ச நடிகர் தான், அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனா சில நேரங்கள்ல அவர் பண்ற சின்ன சின்ன விஷயங்கள், ஏன்னா கோல்டன் ஸ்பூனா இருந்து வந்தவர், நிறைய விஷயங்கள் தெரியல, அடிப்பட்ட பிறகு இப்ப நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டாரு. அந்த அடிப்படையில வெற்றிமாறனும் சிம்புவும் சேர்ந்து அந்த படம் வந்து ஒரு பெரிய மெகா சூப்பர் டூப்பர் ஹிட் படமா இருக்கும் அப்படின்னு சொல்லி இப்பவே எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது பிரம்மாண்ட தயாரிப்பாளர் தானு தயாரிக்கிறார் வேற, அது எல்லாமே தெரிஞ்ச விஷயம். இதுல எதுவும் ஆஹ் இதுக்கு முன்னாடி இல்ல. இப்போ இதுல என்ன பெரிய லேட்டஸ்ட் அப்டேட் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அது நம்ம கிடைச்ச உடனே ஒரு வீடியோ போட்டுருக்கோம். அது குவாலிட்டி எல்லாம் ரொம்ப கம்மியா இருந்திருக்கும். அதனால அது பெருசா மக்கள்கிட்ட போய் சேர்ந்துச்சான்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் பரவாயில்லைங்க. இந்த படத்துல வெற்றிமாறனுடைய தயாரிப்புல இருக்கிற, அதாவது சாரி இயக்கத்துல இருக்கிற இந்த படத்துல, நம்ம தானு சார் தயாரிப்புல இருக்கிற அந்த அரசன் படத்துல சிம்புவுக்கு இரண்டு ஜோடிகள் வேணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கராராக கண்டிஷன் போட்டிருக்காரு நம்ம வெற்றிமாறன், இயக்குனர் வெற்றிமாறன். அந்த ரெண்டு பேருமே பிரபலமான நடிகைகளா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. நம்ம ஏற்கனவே ஒரு பேரை சொல்லியிருந்தோம் முந்தைய வீடியோல, நீங்க பார்த்திருந்தீங்கன்னா தெரியும். அதுல வந்து சமந்தா தான் அந்த ஜோடி அப்படின்னு சொல்லியிருந்தோம். இன்னொரு கதாநாயகி பேரை நம்ம சொல்லாமே இருந்தோம் இல்லையா, அந்த கதாநாயகி வேற யாரும் இல்ல, சாய் பல்லவி தான். ஆனா ரெண்டு பேருமே இன்னைக்கு வந்து டாப் நடிகைகளா இருக்காங்க. இன்னைக்கு ரொம்ப வந்து சாய் பல்லவி வந்து செலக்டிவான படங்கள் மட்டும் பண்றாங்க. அதுவும் அந்த படத்துல அந்த கதாபாத்திரம் என்ன முக்கியத்துவம் இருக்கோ அது மட்டும் தான் ஒத்துக்கிறாங்க. மணிச்சித் நம்ம மணிரத்னத்தோட படத்துக்கு கதை பிடிக்கலன்னா நான் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்காகவே கதையை மாத்திருக்காரு. இப்ப விஜய் சேதுபதி நடிக்கிற ஒரு படத்தை வந்து இப்ப மணிரத்னம் இயக்க போறாரு இல்லையா, அந்த படத்துக்கு வந்து கதையினுடைய நாயகியா போய் நீங்க நடிங்க வாங்கன்னு சொல்லும் போது, இல்ல இல்ல எனக்கு என் கதாபாத்திரம் என்னன்னு சொல்லுங்க, அதெல்லாம் கேட்டுதான் நடிப்பேன். மணிரத்னத்துக்கே அவங்க வந்து டஃப் கொடுத்தவங்க தான் சாய் பல்லவி. அந்த அளவுக்கு ஒருத்தான நடிகை தான் அவங்க. அவங்க வந்து இந்த படத்துல நடிக்கணும்னு வெற்றிமாறன் ரொம்ப விரும்புறாரு போல இருக்கு. அந்த அடிப்படையில ஹீ நம்ம தயாரிப்பாளர்கிட்ட சொல்லிட்டாராம், ரெண்டு ஹீரோயினும் பெரிய ஹீரோயினா தான் வேணும்னு. தயாரிப்பாளர் ரிக்வஸ்ட் வச்சிருக்காரு, அப்பா யாராவது ஒருத்தரை பிக்ஸ் பண்ணிக்கப்பா, ஒண்ணு சமந்தா வச்சுக்கோ, இல்லைன்னா சாய் பல்லவி இருக்கட்டும், ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் வந்து இருக்கட்டும், இன்னொரு நடிகை வந்து நம்ம தெலுங்குலயோ மலையாளத்திலயோ ஒரு படம் ரெண்டு படம் நடிச்சு சின்ன நடிகையை நம்ம அறிமுகப்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. காம்ப்ரமைஸ் ஆகுதா இல்லையான்றதை பொறுத்து தான் பார்க்கணும். ஆனால் ரெண்டு பேருமே இப்போ கதை கேட்பதற்கு, அவங்களுக்கு கதை சொல்வதற்கு வெற்றிமாறன் தயாராயிட்டார். ஒரு பக்கம் சமந்தா இப்பதான் திருமணம் முடிஞ்சு அவங்க தேனிலவு முடிஞ்சு பல்வேறு விஷயங்கள்லாம் நடந்து அவங்க அப்படியே வந்து சுத்தி வந்துட்டு இருக்காங்க. வந்த பிறகு கதை கேட்பாங்க போல இருக்கு. சோ இப்ப சாய் பல்லவி அதே மாதிரி இப்ப வந்து அவங்க பரபரப்பா வேற ஒரு படத்துல பிஸியா இருக்காங்க, கதை கேட்பதற்கு நேரம் இல்லை. இதுக்கு இடையிலேயே செகண்ட் ஷெட்யூல் தொடங்க வேண்டிய கட்டாயம் நெருக்கடி வந்து வந்துருச்சு. ஏன்னா ஷார்ட் டைம்ல முடிச்சு கொடுக்குறேன்னு வெற்றிமாறன் சொல்லியிருக்காரு. உண்மைதாங்க, நம்புங்க. வெற்றிமாறன் இந்த படத்தை ஆகஸ்டுக்குள்ள முடிச்சு கொடுத்து, நீங்க வந்து ஆகஸ்டுக்கு முன்னாடி என்ன வரும் அந்த மாசத்துக்குள்ள முடிச்சு கொடுத்து ஆகஸ்டா நீங்க ரிலீஸே பண்ணலான்னு நம்ம தானு அவர்களுக்கு உத்தரவாதம் கொடுத்திருக்காரு போல இருக்கு. அதனால தானு கொஞ்சம் உற்சாகமா இருக்காரு. இந்த படம் எப்படியா இந்த ஆண்டு வந்து நம்ம பிரம்மாண்டமா ரிலீஸ் பண்ணிடணும், எந்த பெரிய படமும் இல்லாதப்ப நம்ம படம் பெருசா ரிலீஸ் பண்ணி ஒரு பெரிய, ஏன்னா ரொம்ப நாளா அவர் படம் பண்ணாம இருக்காரு, ரிலீஸ் பண்ணாம இருக்காரு. அந்த அடிப்படையில அவர் பண்ணலாம்னு இருக்கு. இடையில வந்து தெரி பண்ணலான்னு பார்த்தாரு, அது நிறைய சிக்கலை சந்திச்சுது. அதனால ஸ்டேட் படம் சிம்பு படம் தான் இந்த முறை அவருக்கு கிடைத்திருக்கிற படம். அந்த படத்தை ஆகஸ்ட்ல நீங்க பண்ணிக்கலாம் சார், நான் முடிச்சு கொடுக்குறேன் கண்டிப்பா அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய அஷூரன்ஸ் வந்து கொடுத்துட்டு அதற்கான வேலையை மெனக்கட்டுட்டு இருக்காரு. இங்க செட் ஒர்க் நடந்துகிட்டு இருக்கு சென்னை அருகில. இப்போ ஏற்கனவே கோயில்பேட்டையில எடுத்த காட்சிகளுடைய சீக்வல் காட்சிகள், அதோட தொடர்ச்சியான இரண்டாம் கட்ட ஷெட்யூல் வந்து இங்க தொடங்க போகுது. இரண்டாம் கட்டத்துல வந்து கண்டிப்பா ஏற்கனவே முதல் கட்டம் ஹீரோ வச்சு நிறைய எடுத்துட்டாங்க. அப்ப ரெண்டாம் கட்டத்துல ஹீரோயின் கண்டிப்பா இருக்கணும்ல. இது வரைக்கும் எந்த ஹீரோயினும் கமிட் ஆகல, சமந்தாவும் கமிட் ஆகல, சாய் பல்லவியும் கமிட் ஆகல. ரெண்டு ஹீரோயின் வேணும்னா யாராவது ஒருத்தர் வேணும் அப்படின்னா ரெண்டு பேருக்குமே ரெண்டு பேரையும் பிடிக்க முடியல. சோ அந்த அடிப்படையில ஹீரோயின் இல்லாத போர்ஷன் மறுபடியும் எடுக்க போறாங்க. திரும்ப என்னென்ன காட்சிகள் இருக்கு இது இடையில வந்து இது இந்த இதுக்கு இடையிலேயே இந்த படத்துல அமீருடைய கதாபாத்திரம் ஒரு மிக முக்கியமான கதாபாத்திரமா இருக்கு. ஏன்னா வட சென்னையில ராஜன் தான் மிக முக்கியமான ஒரு வைப்ரண்டான ஒரு கதாபாத்திரம். அந்த கேரக்டரைசேஷன் தான் ரொம்ப எல்லாராலும் பயங்கரமா பாராட்டப்பட்ட ஒரு விஷயமா இருந்துச்சு. அந்த கதாபாத்திரத்தினுடைய தழுவல்னு சொல்றதுனால, அந்த கதாபாத்திரத்தினுடைய தொடர்ச்சின்றதுனால இது வந்து நிறைய விஷயங்கள் இருக்கும். நம்ம வந்து டைம் டிராவலோ மற்ற விஷயங்களோ, இது டைம் டிராவல்னா சயின்ஸ் படம் சொல்லல, கதாபாத்திரத்தினுடைய முன் விஷயங்கள் இல்ல பின் விஷயங்கள் அப்படி நிறைய மாற்றங்கள் இருக்கிறதுனால எந்த காலகட்டத்துல இப்ப ராஜன் எப்படி, ராஜன் தான் சிம்பு கதாபாத்திரமா அல்லது ராஜனுடைய விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு வர சிம்பு கதாபாத்திரமா நமக்கு தெரியாது, கதை பார்த்தா தான் தெரியும் நம்ம. அந்த அடிப்படையில அமீரும் இதுல வந்து இடம் பிடிச்சிருக்கிறார். அவருடைய கதா கதையினுடைய அந்த கதாபாத்திர விஷயங்களும் அந்த ஷூட்டிங்கும் இங்க சென்னையில வந்து நடக்க போகுது. சிம்புவும் அமீரும் நடிக்க போறாங்க. ஆனால் சேர்ந்து நடிப்பாங்களா அப்படின்னு தெரியாது நமக்கு. ஏன்னா ஒரு ஒரு அவருடைய கதாபாத்திர தோ தோற்றத்தினுடைய அடுத்த கட்டம் அப்படின்னா சேர்ந்து நடிக்க வாய்ப்பு இல்லை.
இல்ல இதை பார்த்து வளர்ந்த கேரக்டர் அப்படின்னு சொன்னா அதுல ஏதாவது விஷயங்கள் இருக்கான்னு தெரியாது. இப்ப வெற்றிமாறன் எப்படி அந்த திரைக்கதையை கொண்டு போயிருக்காருன்னு தெரியாது. ஏன்னா அவர் வந்து அசிஸ்டன்ட்டுக்கே சொல்ல மாட்டாராம், கதை என்ன எடுக்க போறேன்னே சொல்ல மாட்டாராம். அவர் போக்குல ஒரு விஷயம் பண்ணிட்டு இருப்பார் போல இருக்கு. ஆனா அன்னைக்கு வந்து ஒரு விருது விழால பேசும்போது சொன்னாரு, நான் வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டேன், செட் ஒர்க் போயிட்டு இருக்கு, விரைவில் நான் வந்து செகண்ட் ஷெட்யூல் தொடங்கிடுவேன் அப்படின்னு மட்டும் சொன்னாரு. ஏதாவது அப்டேட் கொடுங்க, ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுங்க அப்படின்னு சொன்னா அவர் வாயே திறக்கல. ஆனா நம்ம சோர்ஸ் எல்லாம் விசாரிச்சிட்ட பிறகு இந்த இரண்டு கதாநாயகிகள், இந்த விஷயம், அமீர் இப்ப தொடங்க போற விஷயம் எல்லாமே பிப்ரவரியோட மிட்ல வந்து தொடங்க போறாங்க ஷூட்டிங்க. பிப்ரவரி மிட்ல தொடங்கினாலும் ஏப்ரலுக்கு முன்பாக இந்த படத்தை, அதாவது சிம்பு கதாபாத்திரம் முடிச்சிருவாங்க. சிம்புவோட கேரக்டரைசேஷன் அதோட விஷயங்கள் எல்லாமே முடிச்சிருவாங்க. அதற்குள்ளாக கதாநாயகிகளை கமிட் பண்ணிடுவாங்க. அதை முடிச்சுட்டு ஏப்ரல் கடைசியில் அவர் இன்னொரு படத்துக்கு போறார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அஸ்வத் மாரிமுத்து ஏஜிஎஸ் ஓட தயாரிப்புல அஸ்வத் மாரிமுத்துடைய படத்திற்கு சிம்பு வந்து அப்படியே மூவ் ஆன் ஆகிறார். அங்க நகர போறாரு. அந்த கதாபாத்திரம் ரொம்ப வித்தியாசமான கதாபாத்திரம், இங்க இல்ல, இதுல இருக்க மாதிரி இருக்காது. அது ரொம்ப ஃபேண்டசியான கதாபாத்திரம். ஒரு மாதிரி இந்த ஜென்சி கிட் இருக்குல்ல, ஜென்சி கிட்ஸ்க்கு ஏத்த மாதிரியான ஒரு வித்தியாசமான ஒரு ரோல் பண்ண போறாரு. அந்த படத்துல சிம்புக்கு என்ன கதாபாத்திரம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட மூணு கெட்டப்ல வராருன்னு சொல்றாங்க. மூன்று விதமான ஆஹ் தோற்றங்கள். அதுல மிக முக்கியமான ஒரு தோற்றத்தினுடைய பேர் கூட நமக்கு வந்து கிடைத்து விட்டது. அது வந்து அந்த அந்த கதாபாத்திரமே என்ன சொல்ல போறாங்க அப்படின்னு சொன்னா ஆஹ் காதலின் கடவுள் அப்படின்னு சொல்லி அந்த கதாபாத்திரத்தை அழைக்க போறாங்க. யோசிச்சு பாருங்களேன், சிம்பு வந்து லவ்வர்ஸ் காட், ஒரு காதலர்களுக்கெல்லாம் அவர் கடவுள் அப்படின்னா எப்படி இருக்கும்? காதல் படம் நிறைய நடிச்சிருக்காரு சிம்பு. லவ்வர் பாய் தான், சாக்லேட் பாய் தான், ரொம்ப ரொம்ப அழகான ஒரு சிம்பு, ரொம்ப சூப்பரா அந்த பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் கொடுப்பாரு. அவருக்கு வந்து அவரை வந்து கடவுளாக மாத்திட்டாங்க. அதாவது காதலுக்கு கடவா கடவுளா எப்படி இருக்கும் பாருங்களேன். இதைத்தான் வந்து அஸ்வத் மாரிமுத்துடைய கதையினுடைய மிக முக்கியமான நாட்டா சொல்ல. நான் கதை சொல்லலைங்க, உன்னை கதை எப்படி தெரியும், கதையெல்லாம் சொல்றேன் சொல்லாதீங்க, நான் கதையெல்லாம் சொல்லல. எனக்கு கிடைச்ச தகவல் அதுதான் அந்த ஹைலைட்டான ஒரு விஷயமாக அங்க பார்க்கப்படும். காதலின் கடவுளாக மாறி போகிறார் சிம்பு. அதுலயும் பாத்தீங்கன்னா மூணு விதமான கெட்டப்ல மூணு விதமான விஷயங்களோடு பல விஷயங்கள். ஒண்ணு வந்து ஒரு விதம் வந்து ஜென்சிக்கு அட்வைஸ் பண்ற மாதிரி இருக்கும். அட்வைஸ்னா இங்க நிறைய பேருக்கு பிடிக்காது இல்ல, ஆனாலும் அவங்களுக்கு அவங்க கிட்டேயே போய் அவங்கள மாதிரியே மாறி அவங்களுக்கு ஒன்று சொல்லுவான்ல, ஒரு நாலு பேர் பேசிக்கிட்டு இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ்னா, ஒருத்தன் வந்து பிலாசபி பேசுவான், ஒருத்தன் போடாடே அப்படின்னு சொல்லி பேசுவான், இன்னொருத்தன் வந்து டே ஆமாண்டா வந்துட்டான்டா இவன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு ஜனரஞ்சகமா ஜென்சிக்கு பிடிக்கிற மாதிரி ஒரு கதை. அதுதானே இன்னைக்கு வந்து மக்கள் விரும்புறாங்கன்னு அஸ்வத் மாரிமுத்தோட முத்துவோட நம்ம அவருடைய அந்த ஒர்க்கிங் ஸ்டைல் அப்படிதான் இருக்கு. அவருடைய திரைக்கதை அதை தான் கொண்டு போறாரு. எல்லா படங்களையும் பாருங்களேன், நிறைய பேர் இருந்தா கூட யங்ஸ்டர்ஸோட அந்த பல்ஸ் புடிச்சிக்கிட்டு ஒரு வேலை பார்த்துட்டு இருக்காரு. அதுதான் அந்த படத்தினுடைய கதையினுடைய விஷயமாக மாற்றப்படுது. இப்ப வந்து வெற்றிமாறனுடைய படம் தானு தயாரிப்புல வெற்றிமாறன் படத்துல அந்த படத்தை ஆகஸ்ட்ல ரிலீஸ் பண்ண பிளான் பண்றாங்கன்னு சொன்னேன் இல்லையா? இந்த படம் இந்த வருஷம் வந்துடும் சிம்புக்கு. அப்படியே சைமல்டேனியஸா ஏப்ரல்ல தொடங்குற படம், ஏப்ரல்ல வந்து இன்னொரு உங்களுக்கு ஒரு பெரிய பூஸ்டோ இருக்கு, தலைவர் ஒன் செவன்டி த்ரீ ரஜினிகாந்துடைய நடிப்புல சிபி சக்கரவர்த்தி இயக்க போற அந்த படம் கமலஹாசனுடைய தயாரிப்புல வர ஒன் செவன்டி த்ரீ ஏப்ரல்ல தான் தொடங்குது. ஏப்ரல்ல தொடங்கி ஏக்தம் அது பர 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 பரன்னு ஓடி அது வந்து பொங்கல்ல, அடுத்த ஆண்டு பொங்கல்ல அது ரிலீஸ் ஆக போகுது. நம்ம ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம் தான். இது கூடவே சேர்ந்து இன்னொரு படம் வரப்போகுது. தலைவர் ஒன் செவன்டி படம் மாதிரியே தலைவரோட இன்னொரு படம் வரப்போதான்னு கேக்குறீங்களா? இல்லைங்க, அவருடைய ஒரு படம் வருது, சூப்பர் ஸ்டாருடைய ரஜினிகாந்த் அவருடைய ஒரு படம் ஒன் செவன்டி த்ரீ பொங்கல்ல ரிலீஸ் ஆகுது இல்லையா? ஏப்ரல்ல சூப்பர் ஸ்டார் படம் தொடங்குற மாதிரியே லிட்டில் சூப்பர் ஸ்டாரோட படம் இருக்குல்ல, யாரோட படம்னா அஸ்வத் மாரிமுத்து படம், அது ஏப்ரல் லாஸ்ட்ல தான் தொடங்குது. அந்த படத்தினுடைய படப்பிடிப்பும் ஏக்தம் வேற எந்த இதுக்கும் போகாம அதுவும் வந்து வேக வேகமாக அந்த படத்தை முடிச்சு அக்டோபர் டிசம்பர் எல்லாம் அந்த படத்தை முடிச்சுட்டு அதற்கான அனௌன்ஸ்மெண்ட் எல்லாம் கொடுத்துட்டு பொங்கலில் கொண்டு வருவதான் திட்டம் வச்சிருக்காங்களாம். ஒரு பக்கம் சூப்பர் ஸ்டார் படம், இன்னொரு பக்கம் லிட்டில் சூப்பர் ஸ்டார் படம். இந்த ரெண்டு படங்களும் பொங்கலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பொங்கல்ல எஸ்டிஆர் ஃபேன்ஸ்க்கும் பயங்கர ஒரு ட்ரீட் இருக்கு, சூப்பர் ஸ்டார் ஃபேன்ஸ்க்கும் பயங்கர ட்ரீட் இருக்கு, சினிமாவை நேசிக்கிறவங்களுக்கும் ட்ரீட் இருக்கு. அது ஏற்கனவே வந்து சூப்பர் ஸ்டார் இருபத்தி ஏழாவது வருஷம், அதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வந்து ரொம்ப சூப்பரான வருஷமா இருக்கும்னு சொல்லி வைரமுத்து சொன்ன விஷயத்த நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அந்த அடிப்படையில் இந்த படமும் அப்ப வரப்போகுது அப்படின்னு சொல்லும் போது நிச்சயமா ஒரு ஆரோக்கியமான விஷயமாக பார்க்கப்படும் இல்லையா? அந்த வகையில சினிமா வந்து ரொம்ப ஆஹ் பயங்கரமா ஓடிக்கிட்டு இருக்கு. சிம்பு வந்து நிக்க நேரம் இல்லாம ஓடணும்னு முடிவு பண்ணிட்டார் போல இருக்கு. ஏன்னா இவ்வளவு நாளா விட்டுட்டாரு எல்லாத்தையுமே, நிறைய விஷயத்த வேஸ்ட் பண்ணிட்டாரு, டைம் வேஸ்ட் பண்ணிட்டாரு, படங்களை விட்டுட்டாரு. அவர் கூட வந்தவங்க, அவருக்கு பின்னாடி வந்தவங்க எல்லாம் இப்ப அவரை தாண்டி போற மாதிரி சூழ்நிலை உருவாயிடுச்சு. எப்ப வேணாலும் எட்டி பிடிக்கலாம். இது வந்து திறமையின் அடிப்படையிலும் ரசிகர்களுடைய பலத்தாலும் எப்ப வேணா வெற்றியை நம்ம வந்து எடுத்துக்க முடியும். அந்த வெற்றின்றது வந்து தக்க வச்சுக்கணும்னா ஓடிக்கிட்டே இருக்கணும், தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கணும். அந்த வேலையை மற்ற நடிகர்கள் செய்வதை விட சிம்பு ஒரு ஒரு படி கூடுதலா செய்யணும்னு முடிவு பண்ணிட்டு தான் ரொம்ப பெருசாலாம் ரொம்ப வந்து பழைய மாதிரி எந்த விதமான விஷயத்துக்குள்ளும் கான்சன்ட்ரேஷன் பண்ணவே இல்லை. இப்ப முழுக்க படம் தயாரிப்பு, கதை கேட்கறது, தயாரிப்புன்னா அவரு போய் படம் பண்ண போறது கிடையாது, அவர் தயாரிக்க முன் வந்துட்டாரு. இப்ப நீங்க வந்து எஸ்டிஆர் ஃபார்ட்டி நைன் வரலன்னு சொன்ன உடனே ஓகே நானே அந்த படத்தை தயாரிச்சுக்கிறேன் பரவாயில்லன்ற முடிவு கூட வந்தார் அவரு. அது ஒரு பக்கம் தனி ட்ராக்ல இருக்கு. ஏன்னா அடுத்தடுத்து படங்களை கமிட் பண்ணி வச்சிருக்காரு. இப்ப சிம்புக்கு தானு அவர்கள் ஒரு ஸ்பெஷலான ஒரு ஆஃபர் ஒண்ணு கொடுத்துருக்காரு. ஸ்பெஷல் ஆஃபர்ல ஒரு உறுதிமொழியே கொடுத்துருக்காரு. நீங்க தம்பி, நீங்க தொடர்ந்து படம் பண்ணணும் தம்பி, ஏற்கனவே உங்க பேர்ல இருக்குல்ல ஒரு பிரச்சனை, அதெல்லாம் சரி பண்ணிடணும், அதுக்கு நான் இருக்கேன், அண்ணன் சப்போர்ட் பண்றேன், நீங்க எனக்கு இந்த ஒரு படம் பண்ணி கொடுத்துட்டு முடிச்ச பிறகு இன்னொரு படத்தை உடனடியா படத்தை தொடங்குங்க, அந்த படத்தை நானே தயாரிச்சு தரேன், கதையெல்லாம் நீங்களே முடிவு பண்ணுங்க, டைரக்டர் நீங்களே முடிவு பண்ணுங்க, எல்லாம் நீங்களே முடிவு பண்ணுங்க, அந்த படத்தை தயாரித்து தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அதையும் சைமல்டேனியஸா எடுத்து சிம்பு ஏற்கனவே எப்படியெல்லாம் பேர் இருந்ததோ அந்த பேரெல்லாம் உடைச்சிட்டு சிம்புனா பர்ஃபெக்ட், சொன்ன டைமுக்கு ஷூட்டிங் வருவாரு, சொன்ன நேரத்துல முடிச்சு கொடுப்பாரு, சிம்புடைய கெரியருடைய அடுத்த கட்டத்தை நகர்றாரு. ஏன்னா அவர் எல்லாமே குழந்தையிலிருந்து நடிச்சிட்டு இருக்காருங்க, எல்லாத்தையும் பார்த்துட்டாரு. புகழ், வெளிச்சம், செல்வாக்கு, இந்த ஒருத்தர் சொல்லி திரியிறாரு பாருங்க, உச்சம் உச்சம் உச்சம்னு. சிம்புலாம் வந்து ப்ராப்பரா அடிச்சு நவுத்திட்டு வந்தாருன்னா இன்னைக்கு எத்தனையோ படங்கள் நடிச்சிருக்க முடியும், அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போயிருக்க முடியும். ஆனால் அவருடைய அந்த விஷயங்களை அவரே தான் வேஸ்ட் பண்ணிட்டார். யாரையெல்லாம் குறலாம்னு சொல்லக்கூடாது. அவர் அவருக்கு பிடிச்ச விஷயத்த பண்ணாரு, பிடிக்கலன்னாரு. சில விஷயம் வந்து அவருக்கே பேக் ஃபயர் ஆயிடுச்சு. அவர் எடுத்த கதைகளா இருக்கட்டும், இல்ல அவர் செஞ்ச விஷயங்களாச்சும் அவருக்கே பேக் ஃபயர். இப்போ அது எல்லாத்தையும் உணர்ந்துட்டார். நிறைய விஷயங்களை உணர்ந்ததுனால சினிமாவுக்கு அடுத்த கட்டத்தை நகரணும். நம்ம நம்ம ஓடிக்கிட்டே இருந்தாதான் நம்மளை வந்து எல்லாரும் பார்வை நம்ம பக்கம் திரும்பும்னு சொல்லி ரொம்ப சிறப்பான ஒரு விஷயத்தை சிம்பு தொடர்ந்து செய்ய ஆரம்பித்திருக்கிறார். இது அவருக்கு பெரிய பலமாக இருக்கும்னு நம்புறாங்க அந்த ரசிகர்கள். சினிமாவை நேசிக்கிறவங்களும் அதான் நம்புறாங்க, நம்மளும் அதை தான் சொல்றோம். ஏன்னா அவர் அவங்க அப்பாவுக்குன்னு ஒரு பெரிய பேர் இருக்கு. டிஆரை வந்து பிடிக்காதவங்களே இருக்க முடியாது. அவர் வந்து அரசியல் ரீதியாக பல்வேறு விஷயங்கள் இருந்தா கூட, ஆனா டிஆர் கிட்ட பழகின ஒருத்தர் ஒரு முறை பழகிட்டாங்கன்னா அந்த அன்பு அவருக்கு கடைசி வரைக்கும் இருக்கும். அவ்வளவு அன்பாக பாசமாக குடும்ப உறவாக தான் பழகுவாரு. ரொம்ப நல்ல மனிதர், ஒரு நேர்மையாளர். நூறு சதவீதம் இந்த சினிமால ஏமாத்த தெரியாம ஏமாந்து போனது யாருன்னா டிஆர் தான். அந்த அடிப்படை தான் இவரும் நிறைய ஏமாந்துருக்காரு. சிம்புவும் நிறைய துரோகங்களை சந்திச்சிருக்காரு. கூடா நட்பால் அவர் நிறைய விஷயத்த விட்டுருக்காரு. ஆனா பட் இப்ப எல்லாத்தையுமே அவர் வந்து அது கண்ட்ரோல் பண்ணிட்டாரு. சுத்தி இருக்கிறவங்க கிட்டயும் நிறைய விஷயத்த அவர் வந்து கேட்கறது இல்ல. ஒரு விஷயத்த முடிவு பண்ணாரு, ரொம்ப தெளிவா முடிவு பண்றாரு. ஆனாலும் சில சில புல்லுருவிகள் அவரை சுத்தி சுத்திட்டு தான் இருக்கிறாங்க. அவர் பேரை டேமேஜ் பண்ற மாதிரி சில விஷயங்கள் அங்கங்க ஒண்ணு ஒண்ணு ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதுவும் அவர் காதுக்கு போச்சுன்னா சரி பண்றதுக்கான வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. பொறுத்திருப்போம். இந்த ஆண்டு சிம்பு ரசிகர்களுக்கு ஒரு சந்தோஷமான ஆண்டாக இருக்கும். அதோடு ஒரே நேரத்துல ரெண்டு படம் தொடங்க போகுது இல்லையா? ஒரு ஹீரோக்கெல்லாம் இப்ப ஒரு வருஷத்துக்கு ஒரு படம் தான் பண்றாங்க. ஆனா ஒரு காலகட்டத்துல வந்து ரஜினிகாந்த் எல்லாம் ஒரு ஆண்டுல எத்தனையோ படங்கள், பல படங்கள் பண்ணியிருக்காரு. கமலஹாசன் பல படம் பண்ணியிருக்காரு. மூணு மாசத்துக்கு ஒரு படம் ரிலீஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி படங்கள்லாம் வந்து பண்ண ஹீரோக்கள்லாம் உண்டு. இப்பெல்லாம் ரொம்ப ரொம்ப சோம்பேறித்தனம் ஆயிட்டாங்கன்னு தான் சொல்லணும். வேற என்னத்த சொல்றது நம்ம. இத்தனைக்கும் அந்த காலகட்டங்கள்ல அவ்வளவு டெக்னாலஜி கூட கிடையாதுங்க, அவ்வளவு விஷயங்கள்லாம் கிடையாது. மெனக்கெட்டு ஒர்க் பண்ணணும். கொஞ்சம் மிஸ் ஆனாச்சுனாலும் நிறைய விஷயங்கள் வந்து மாறி போயிடும். வெறும் பிலிம், இப்பெல்லாம் டிஜிட்டல், பிடிக்கலன்னா எரேஸ் பண்ணிட்டு திருப்பி ஷூட் பண்ணலாம். பட் அப்பெல்லாம் பிலிம் ஒன்ஸ் எக்ஸ்போஸ் ஆயிடுச்சுன்னா அவுட், மொத்தம் காசு மொத்தம் போயிடும். அப்படி இருந்த காலகட்டங்கள் கூட அடுத்தடுத்து அடுத்தடுத்து படங்கள்லாம் பண்ணாங்க. அப்பெல்லாம் மானிட்டரே இருக்காதுங்க. வியூ பைண்டர்ல கேமராமேன் என்ன பாக்குறாரோ அதான் படம். டைரக்டருக்கே பாதி நேரம் தெரியாது. அவர் போய் வியூ பைண்டர்ல பார்த்து, ஓ இதுதான் காட்சியா, இதுதான் இதுவா அப்படின்னு. இப்பெல்லாம் மானிட்டர் பார்த்து ஓகே பண்ணிட்டு இருக்காங்க.
தொழில் தெரியாம நிறைய பேர் டைரக்டரா ப்ரொடியூசரெல்லாம் மாறி போறாங்க. ஸோ இவ்வளவு விஷயங்களை தாண்டியும் இன்னைக்கு அடுத்தடுத்து படங்கள் பண்ணுவதை வந்து ஹீரோக்கள் குறைச்சிக்கிறாங்க. ஹீரோக்களுக்கு பஞ்சம் ஏற்பட்டு போச்சு. நீங்க வந்து நல்லா கவனிச்சு பாருங்களேன், ஒரு குறிப்பிட்ட ஹீரோக்கள் தான் இருக்காங்க, ஒரு பத்து பேர் பன்னெண்டு பேர் தான் இருக்காங்க. இவங்களை தாண்டி ஹீரோக்களே இல்ல. ஆனா படங்கள் இருநூறு படம் வருது, யாரோ ஒருத்தர் புதுசா வந்துட்டே இருக்காங்க. ஹீரோக்களுக்கு பஞ்சம். பெரிய ஹீரோக்களை தேடி போனா பெரிய பெரிய பட்ஜெட், சம்பளம், அதாவது என்னன்னா தயாரிப்பாளர் தாலி அறுத்துறாங்க, இல்ல தயாரிப்பாளர் நடுத்தர நிறுத்திட்டு சாவடிச்சு கிளம்பி போயிடுறாங்க. சின்ன பட்ஜெட்ல ஒரு நல்ல படம் எடுக்கணும் அப்படின்னா இங்க எல்லாரும் முன் வந்தா ஹீரோக்கள் இல்லாததுனால அதுக்கு ஒரு பஞ்சம் ஏற்பட்டிருக்கு. ஸோ பார்ப்போம், பொறுத்திருப்போம். இந்த ஆண்டு மிக சிறப்பான ஆண்டாக தொடங்கியிருக்கு. ஏன்னா கடந்த ஆண்டு கடைசியே ரொம்ப சிறப்பா தொடங்கியிருக்கு. சின்ன படமா சிறை வந்து இன்னைக்கு வந்து ஸ்ட்ரீமிங்லயும் பயங்கரமா பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். விக்ரம் பிரபுனுடைய அந்த கெரியர்ல பெரிய உச்சத்தை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர ஆரம்பிச்சிட்டாரு. இன்னொரு விஷயம், அவருக்கு வந்து அந்த டானாக்காரன் படத்துல நடிச்சதுக்காக சிறந்த நடிகருக்கான விருதும் கொடுத்து அவருக்கு பூஸ்டிங் ஆண்டு இறுதியிலே மிக சிறப்பான ஒரு விஷயம். அவர் நடிச்ச படம் வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் இருபத்தஞ்சு நாள் போஸ்டர் ஓட்டுற விஷயங்கள்லாம் நடந்துச்சு. நிறைய படங்கள் அது வர்றதில்லை, முதல் வாரத்திலே சக்சஸ் மீட் வச்சு காலி பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த வாரம் இருக்கிறது இல்ல படம். எவ்வளவு பெரிய படங்களும் அப்படிதான் நடக்குது. பட் சிறை சின்ன பட்ஜெட்ல எடுத்து மிகப்பெரிய வசூல், கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு கோடி ரூபா வரைக்கும் வசூல் பண்ணியிருக்கு. தொடர்ந்து ஸ்ட்ரீமிங் பண்ணாங்க. அந்த ஓடிடி தளத்திலே அந்த படம் பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்கு. பல மில்லியன் பார்வையாளர்களை சந்திச்சிருக்கு. இதெல்லாம் வந்து கடந்த ஆண்டு கடைசியில இருந்தே தமிழ் சினிமா நல்லா இருக்கு, சின்ன படங்களுக்கு பெரிய மரியாதை இருக்குன்றத உணர்த்திக்கிட்டே இருக்கு. ஸோ இன்னும் நிறைய கதைகளோட நிறைய விஷயங்கள் வரும்போது ரசிகர்கள் அதை கொண்டாடுவாங்கன்னு நம்ம எடுத்துக்கலாம். எப்படி இருந்தாலும் சரி, அடுத்த ஆண்டு பொங்கல் சூப்பர் பொங்கலா இருக்கும், சூப்பர் ஸ்டார் பொங்கலா இருக்கும், லிட்டில் சூப்பர் ஸ்டார் பொங்கலா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கிற அன்பு நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த சேனலுடைய வளர்ச்சிக்கு உங்களால் பெரிய பலனாக இருக்கும். நன்றி, வணக்கம்.